மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான ஆசிய கிண்ணத்துக்கான ஆறாவது போட்டி இன்றைய தினத்தில் துபாயில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த பாகிஸ்தான் அணி தமது அணி முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தது. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான போட்டி என்பது குறிப்பிடத்தக்கதாகவே எந்த அணி இந்த முறை வெற்றி பெறப் போகிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த போட்டி ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சைம் ஹாய் வந்த வேகத்திலே பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழக்கின்ற வேளையில் ஒரு ஓட்டத்துக்கு ஒரு விக்கெட்டை இழந்து முதலாவது பந்தில் வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக முகமது ஹாரிஸ் 3 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்கும் போது 6 ஓட்டங்களுக்கு இரண்டாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. பக்கர் சமான் 17 ஓட்டங்களோடு ஓரளவு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் 45 ஓட்டங்களுக்கு மூன்றாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. சல்மான் அக்கா 3 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்கின்ற வேளையில் 49 ஓட்டங்களுக்கு நான்காவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்த வேளையில் ஹசன் நவாஸ் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே 64 ஓட்டங்களோடு ஐந்தாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. முகமது நவாஸ் 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க 64 ஓட்டங்களுக்கு ஆறாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. பர்ஹாம் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழக்க 83 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்திருந்த வேளையில் ஃபாஹிம் 11 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். 97 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள். சுப்யா மொஹின் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 10 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்கின்ற வேளையில் 111 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்திருந்தாலும் ஷாஹின் அஃப்ரிடி இறுதி நேரத்தில் 6 ஓட்டங்கள் 4 அடங்களாக 13 பந்துகளில் 33 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வேளையில் அகமட் ஆட்டமிழக்காது பூஜ்ஜியத்தோடு இருந்த வேளை நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் 9 விக்கெட்டுகளை இழந்து 127 ஓட்டங்களை மாத்திரமே பதிவு செய்திருந்தார்கள் பாகிஸ்தான் அணி. ஆகவே குல்தீப் யாதவ் பந்து வீச்சை பொறுத்தவரை 4 ஓவர்களில் 18 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து சிறப்பான 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்ஷர் பட்டேல் மற்றும் ஜஸ்பிரீத் பும்ரா தலா 2 விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி மற்றும் ஹர்திக் பாண்டியா தலா 1 விக்கெட்டுகளையும் பந்து வீச்சில் வீழ்த்தியிருந்தனர். 129 என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்த இந்திய அணி ஆரம்ப துடுப்பாட்ட அபிஷேக் சர்மாவின் அதிரடி காரணமாக 13 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 4 அடங்களாகும் 6 ஓட்டங்கள் 2 அடங்கள் 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்க சுப்மன் கில் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 10 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தன. ஆகவே மூன்றாவது விக்கெட்டுக்காக திலக் வர்மா சூரியகுமார் யாதவுக்கு இடையிலான இணைப்பாட்டம் 56ஆக இருக்கின்ற வேளையில் திலக் வர்மா 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 1 அடங்களாக 31 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். நான்காவது விக்கெட்டுக்காக சிவம் தூபே மற்றும் சூரியகுமார் யாதவ் 21 பந்துகளில் பிரிக்க முடியாத 34 இணைப்பாட்டம் ஓட்டங்களை பெற்றிருந்த வழக்கில் 15.5 பந்து வீச்சு 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 131 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 7 விக்கெட்டுகள் மற்றும் 25 பந்துகள் மீதம் இருக்கின்ற வழக்கில் இந்திய அணி வெற்றி பெற்று மீண்டும் ஒரு முறை பாகிஸ்தானை வீழ்த்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 20-20 போட்டிகளிலே இதுவரை 14 போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த இரண்டு அணிகளும் 20-20 போட்டிகளிலே 11 முறை இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. 3 முறை மாத்திரமே பாகிஸ்தான் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே பாகிஸ்தான் பந்து வீச்சை பொறுத்தவரையில் சாய்மாய் 3 விக்கெட்டுகளை பந்து வீச்சு வீழ்த்தியிருந்த எந்த ஒரு வீரரும் பந்து வீச்சில் சிறப்பாக செயற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது இவரை தவிர. ஆகவே இந்த போட்டியில் 4 பந்து ஓவர்களில் 18 ஓட்டங்களுக்கு 3 முக்கியமான விக்கெட்டை வீழ்த்தியிருந்த குல்தீப் யாதவ் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியின் மூலம் ஏ குழுவிலே 2 போட்டிகள் பங்கேற்ற இந்திய அணி 2 போட்டிகளில் வெற்றி பெற்று 4 புள்ளிகளோடு முதலாம் இடத்தையும், பாகிஸ்தான் அணி 2 போட்டிகளில் பங்கேற்று ஒரு போட்டியில் தோல்வி, ஒரு போட்டியில் வெற்றி என்ற அடிப்படையில் 2 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. பி குழுவில் ஆப்கானிஸ்தான் ஒரு போட்டியில் பங்கேற்று ஒரு வெற்றியுடன் 2 புள்ளிகளோடு முதலாம் இடத்தையும், இலங்கை அணி ஒரு போட்டியில் பங்கு பெற்று ஒரு போட்டியில் வெற்றி 2 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக. மீண்டும் ஒரு விளையாடிச்சதோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.